நான் சமீபத்தில் தான் சென்னை வந்தேன். உஸ்மான் ரோடு போனப்போ எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. சென்னை சில்க்கு ரொம்ப பக்கத்தில் ஜிஆர்டிக்கு ஆப்போசிட் சைடில் காந்திஜி ஹாட் சிப்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அதை பார்த்துட்டு நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். ஜன நெருக்கடியான இதில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அவங்கக்கிட்ட கார வகைகள்லேருந்து ஸ்வீட்ஸ்லேருந்து சிப்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கிது. கார வகைகளில் ஓம் பொடி, காரச்சவு, மிக்சரு, கார பூந்தி, பாம்பே மிக்சர், மசாலா வேர்க்கடலை, ஆந்திரா முறுக்கு, முள் முறுக்கு, பட்டர் சேவை, இதில் எல்லா வகையான காரமும் கிடைக்கிது. அதே சிப்ஸில் நேந்திரம், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, சேனக்கிழங்கு சிப்ஸு, பாவக்காய் சிப்ஸு, வீல் சிப்ஸு, போட் சிப்ஸுன்னு எல்லா வகையான சிப்ஸும் கிடைக்கிது. அதே மாதிரி பஜ்ஜி வகைகளும் ஈவினிங் போடுறாங்க. வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜின்னு ஏகப்பட்ட ஐட்டம் போடுறாங்க. இன்னொன்று ஸ்வீட்லேயும் ஜாங்கிரி, ஜிலேபி, லட்டு, பாதுஷா, சந்திரகலா, சூரியகலா, குலோப் ஜாமுன், ட்ரை ஜாமுன், பன்னீர் ஜாமுன், மில்க் ஸ்வீட்டில் பிஸ்தா பேடா, சாக்லேட் பேடா, ஸ்வீட் பேடா, மில்க் கதலி, முந்திரி கதலி, பாதாம் கதலி, ரோஸ் பர்பி, மைசூர் பாக்கு, ஸ்பெஷல் மைசூர் பாக்கு, சாக்லேட் மைசூர் பாக்கு, அல்வா வகைகளில் வீட் அல்வா, சாக்லேட் அல்வா, பாதாம் அல்வா, கேஷ்நட் அல்வா, எல்லா வகையான அல்வா வகைகளும் போடுறாங்க. அப்புறம் ஈவினிங் சுட சுட போலி உடனே போட்டு கொடுக்குறாங்க. தேங்காய் போலி, பருப்பு போலி, மசாலா போலி போன்ற போலிகளும் போட்டு தராங்க. எல்லாமே தரமாக இருக்குது. இன்னொன்று சிப்ஸு, அவங்களுக்கு 6:30க்கு மேலே சிப்ஸு போட ஆரம்பித்தாங்கன்னா அது கூட்டமே தனி. நேந்திரங்காய் சிப்ஸு போடுறாங்க. பியூர் கோகோனட் ஆயிலில் தான் நேந்திரங்காய் சிப்ஸு போடுறாங்க. மற்ற எல்லாமே தரமான ரீஃபைண்ட் ஆயிலில் தான் மற்ற எல்லா சிப்ஸும் போடுறாங்க. சிப்ஸ்லேயும் வந்து நேந்திரங்காய் சிப்ஸு கிடைக்கிது, வாழைக்காய் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, எல்லா வகையான சிப்ஸும் சுட சுட போட்டு தராங்க. இதனால் அவங்க கடைக்கு எப்போதும் ஒரு நல்ல பேர் இருக்குது. காந்திஜி ஹாட் சிப்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ். உங்களோட திருமணம் மற்றும் வைபவங்களுக்கு தேவையான முறுக்கு, பட்சணங்களை ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு தராங்க. ஹார்ட் ஆஃப் the சிட்டிங்கிறப்படுற உஸ்மான் ரோட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல வியாபாரமும் நடக்குது. தரமாக கொடுக்கறதுனால அவங்கள தேடி கஸ்டமர் வராங்க. அவங்க ஸ்வீட்டுக்கு தனி கிச்சன் வச்சுருக்காங்க, காரத்துக்கு தனி கிச்சன் வச்சுருக்காங்க. எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்து கொண்டு வந்துடுறாங்க. உஸ்மான் ரோட்டில் ஒரு கடை இருந்தாலும் அவங்களுக்கு மேலும் சைதாப்பேட்டையில் 2 கடை, சிஐடி நகரில் 2 கடைன்னு பல பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஓனர் தான். அவர் தான் எல்லா கடைகளையும் பார்த்துக்கிறாரு. நீங்களும் உஸ்மான் ரோடு போனால் மறக்காமல் அந்த கடைக்கு போங்க. தரமாக நல்ல ஒரு உணவை ருசித்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். Welcome to Gandhiji hot chips and sweets. மறக்காமல் வருகை தாருங்கள். உஸ்மான் ரோடு வரப்போ மறந்துடாமல் அந்த கடைக்கு விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.